வணக்கம், முனைவர் சண்முகவேல். நான் போடும் வீடியோவை தொண்ணூற்றி ரெண்டு சதவீத நபர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்ப்பதாக மனம் வருந்துகிறேன். ஆகவே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒரு இதை பிடித்தவர்கள் லைக் செய்யலாம், பிடிக்காதவர்கள் இதை ஷேர் செய்துவிட்டு கடந்து செல்லலாம். <laughs> ஓகேவா? சரி. தனியாக போராடுகிறேன் என்று வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்று எண்ணாதே. நீ தனியாக போராடுவதே ஒரு வெற்றிதான். எப்பொழுதும் நீ வாய்ப்புக்காக நீ காத்திருக்காதே. எப்பொழுதும் நீ வாய்ப்புக்காக காத்திருக்காதே. உனக்கான வாய்ப்பை நீயே தேடிக்கொள். அதுதான் உனது வெற்றி. உனது சுமைகளைக் கண்டு நீ துவண்டு போகாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உனது காலடியில் உள்ளது என்று நீ உணர்வாய். ஒரு நொடி நீ துணிந்தால், ஒரு நொடி நீ துணிந்தால் உன் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் நீ துணிந்தால் அதே வாழ்க்கையை நீ வென்று விடலாம். விழுவது தவறல்ல, நீ விழுவது தவறல்ல, ஆனால் விழுந்தே கிடப்பதுதான் தவறு. இன்றைய வலி, இன்றைய வலி நாளைய வெற்றி. நண்பா, பாதையை நீ தேடாதே, பாதையை நீ தேடாதே, அந்த பாதையை நீ உருவாக்கு. தோற்பது தவறில்லை நண்பா, தோற்பது தவறில்லை. ஆனால் அந்த தோல்விக்கான காரணத்தை நீ கண்டுபிடிப்பாமல் இருப்பதுதான் உனது தோல்விக்கான காரணம். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். தோல்வி கூட தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்யுங்கள். தோல்வி கூட ஒரு நாள் உன்னிடம் அது தோற்று போகும் நண்பா. துன்பங்களுக்கு இடையில்தான் உனது வாழ்க்கை, துன்பங்களுக்கு இடையில்தான் உனது வாழ்க்கை ஒளிந்திருக்கிறது நண்பா. ஆகவே துன்பத்தை கண்டு நீ அஞ்சாதே. நேரத்தை வீணாக்கும் போது நேரங்கள் மட்டும் மறைவது இல்லை. நேரங்களை வீணாக்குவது அந்த நேரங்கள் மட்டும் மறைவதில்லை, உனது வாழ்க்கையும் மறைகிறது என்று எண்ணிக்கொள். துரோகம் என்பது மற்றவர்களுக்கு துரோகம் என்பது மற்றவர்களுக்கு மட்டும் அல்ல, உனக்கும் அது உண்டு என்று எண்ணிக்கொள்.
வாழ்க்கை என்னும் பாதையை கண்டு நீ அஞ்சாதே. வாழ்க்கை என்னும் பாதையை கண்டு நீ அஞ்சாதே. அதை நீ கடந்தால் பாதையாக மாறும். உனது உறவுகளுக்கு அதுவே நீ காட்டும் பாதையே. நன்றி.